சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், மத்திய அரசாங்கம். அதோட அதிமுக ஆட்சியில 10 ஆண்டுல 7 அரசு சட்டக்கல்லூரியை கொண்டு வந்தோம். அதிமுக ஆட்சியில 40க்கு மேற்பட்ட கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்தோம். பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் 3, கால்நடை பூங்கா பிரம்மாண்ட 5000 கோடியில. இப்படி பல கல்லூரிகளை திறந்ததின் விளைவு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கின்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இப்படி ஒரு திட்டமாவது உங்கள் ஆட்சியிலே நிறைவேற்ற முடிஞ்சதா? அது மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக 6 மாவட்டத்தை புதிதாக உருவாக்கி கொடுத்தோம். ஆரம்ப சுகாதார நிலையம் சுமார் 284 ஆரம்ப சுகாதார நிலையத்தை புதிதாக ஏழை எளிய மக்கள் தங்குதடை இல்லாமல் சிகிச்சை பெறுவதற்காக கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி பல்வேறு சாதனைகளை படைத்த அரசாங்கம் தான் அதிமுக அரசாங்கம். இது மக்களுடைய அரசாங்கம், மக்களுக்காக பாடுபடுகின்ற அரசாங்கம். விவசாயி, நம்முடைய மேட்டுப்பாளையம் பகுதியிலே விவசாயம் நிறைந்த பகுதி. இந்த விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்தோம். வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்திலே உதவி செய்தோம். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே காலையிலே விவசாய பெருமக்களை சந்தித்து பேசுகின்ற பொழுது செங்கல் சூளை வைத்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் தொழில் செய்ய முடியவில்லை. பல லட்சம் பேர் பாதிக்கப்படுகிறார்கள் சொன்னார்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செங்கல் தயாரிப்புக்கு தேவையான உதவி செய்யும். அதே போல கைத்தறி நெசவாளர்கள் நிறைந்த பகுதி மேட்டுப்பாளையம் பகுதி. அந்த கைத்தறி நெசவாளர்கள் இன்றைக்கு கஷ்டத்தில் இருப்பதாக சொன்னார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது அதற்கு முன்பு ஆண்டுக்கு 50 கோடி ரூபாய் இந்த கைத்தறி மூலமாக உற்பத்தி செய்யப்பட்ட அந்த சேலைகளுக்கு, துணிகளுக்கு 50% மானியம் கொடுக்கப்பட்டு வந்தது. அதை 150 கோடி, 50 கோடி தான் ஒதுக்கப்பட்டு வந்தது. அதை 150 கோடி ரூபாய் மானியத்தை அதிமுக ஆட்சியில் தான் கொடுத்தோம். இன்றைக்கு கூட கோரிக்கை வச்சாங்க, அந்த கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கத்திலே பணிபுரிகின்ற அந்த நெசவாளர்கள் அந்த கூலி நேரடியாக கொடுக்கப்பட்டு வந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அதை வங்கியிலே செலுத்துகின்றார்கள். அதுவும் 15 நாளைக்கு ஒரு முறை தான் வங்கிக்கு சென்று பணத்தை பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எப்படி நெசவாளர்களுக்கு அவ்வப்போது கூலி கொடுத்தார்களோ அதை போல கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல இன்றைக்கு நம்முடைய வனத்துறைக்கு சொந்தமான பகுதியிலிருந்து அந்த அருகிலே இருக்கின்ற விவசாய பூமியில் இருக்கின்ற அந்த வேளாண் பயிர்களை வன விலங்குகள் யானைகளும் பன்றிகளும் அந்த பயிர்களை சேதம் விளைவிக்கின்றது. அதையும் தெரிவித்தார்கள். அதற்கு அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அந்த வன விலங்குகளால் பயிர்கள் சேதமடைந்தால் அதை கணக்கிட்டு உடனுக்குடன் அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்தோம். அதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வேளாண் பயிர்கள் காப்பதற்குண்டான வன விலங்குகள் அந்த பயிரை சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு பல்வேறு வழிகளை தடுத்து நிறுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து,
கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு அற்புதமாக போட்டிருக்கீங்க. பாலமெல்லாம் கடை பாலம் 4 பாலம் கட்டி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நான் சூப்பராக நீங்கள் நம்ம பாலமெல்லாம் கட்டி
அதே போல கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு, அதே போல அவனாசி மேட்டுப்பாளையம் சிறப்பான ரோடு. அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் வரை 4 வழிச்சாலைக்கு அனுமதி பெற்றோம். அதையும் இந்த ஆட்சியில கைவிட்டுட்டாங்க. இப்படி ஏராளமான திட்டங்கள். அதே போல மேட்டுப்பாளையத்தில் புறவழிச்சாலை அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தோம். இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே இந்த பயிலுகின்ற மக்களுக்கு கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்திலே நினைவு கூர்ந்து, அனைத்து இந்திய அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக தோற்றுவித்த கட்சி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே உழைத்தார். இந்த மண்ணிலே மறைகின்ற வரை உழைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விட்டு சென்ற பணியை தன் உடல்நிலை சரியில்லாத போது கூட அதை கூட பொருட்படுத்தாமல் மக்களால் தான் பெரிதென்று எண்ணி மக்களுக்காக உழைத்து மறைந்த தலைவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா என்பதையும் நேரத்திலே தெரிவித்து, அந்த இரண்டு தலைவர்களுக்கும் குடும்பம் கிடையாது. இங்கே இருக்கின்ற நாம் தாம் பிள்ளைகளாக பார்த்தார்கள். ஒரு தாய் தந்தை தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அந்த ஸ்தானத்திலிருந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்களும் தன் பிள்ளைக்கு செய்வோல் நாட்டு மக்களுக்கு செய்த தலைவர் உருவாக்கிய கட்சி அதிமுக கட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து, 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவர்களுக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களியுங்கள். அதேபோல் எங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்த வேட்பாளர் நிறுத்தினால் அந்த கட்சி எந்த கட்சி இருக்கின்றதோ அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, அதுவே நமது லட்சியம். நம்முடைய லட்சியம் வெற்றி பெற எழுச்சி பயணத்தை மேட்டுப்பாளையத்திலிருந்து தொடங்கப்பட்டது. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்கின்றது. இந்த எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் வெற்றிக்காக அடித்தளம் அமைக்கும் என்பது நேரத்தில் தெரிவித்து, மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த அற்புதமான கூட்டத்தை கூட்டிய நம்முடைய அருமை சகோதரர்களுக்கு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர், அத்தனை கழக நிர்வாகிகளுக்கும் எனது மனமார வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே போறோமா கீழே போயிடுமா?
இல்ல, மேல முட்டிங்க.